ஹாய், நிறைய பேரோட ஃபேவரைட்டாக அந்த ரோட்டுக்கடை மசால் பூரி இருக்குங்க. அதை வீட்டிலேயே இவ்வளோ ஈஸியாக கொஞ்சம் கூட அதோட டேஸ்ட் மாறாமல் செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம். இந்த ரோட்டுக்கடை மசால் பூரி வீட்டிலேயே ரொம்ப குயிக்காக டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து அரை கப் வந்து காஞ்ச பச்சை பட்டாணியை ஒரு 8 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதோட தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் சால்ட்டு, 2 உருளைக்கிழங்கும் சேர்த்து நல்லா ஒரு 5 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்குல உள்ள தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு ரெண்டையுமே நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா 1 2மா தெரியணும், நல்லா குழைவாக மசிச்சு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி சாரில் நறுக்கின பெரிய வெங்காயத்தில் 1, ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்திற்கேற்ப 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா தழை, கொஞ்சம் மல்லித்தழை, ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இந்த மசாலாவோட டேஸ்ட்டே இந்த பேஸ்ட்டு தான். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் நல்லா ஹீட்டான பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட்டான பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம், தக்காளி, மல்லி புதினா பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த எண்ணெயிலே நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வர இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தேவைக்கேற்ப ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும் இந்த திக்காய் வர்றதுக்கு. அதனால் தண்ணியை கரெக்டாக சேர்த்துட்டு தேவைக்கேற்ப சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடியை வச்சுட்டு இவங்களை அப்படியே க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்கலாங்க. ஒரு 5-6 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா தண்ணி ஓரளவுக்கு வற்றி நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட குருமா சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. இப்போ நான் சொல்லியிருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி இந்த குருமா வச்சிங்கன்னா கொஞ்சம் கூட அதன் சுவை மாறாமல் சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பூரியை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய பூரி தான் நான் எடுத்திருக்கேன். நான் ராயல் மார்க்கோட பூரிஸ் எடுத்திருக்கேங்க. இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. குவான்டிட்டியும் பார்த்திங்கன்னா 50 பீசஸ் இருந்துச்சு. நல்லா திக்காக ஃப்ரை பண்ண அப்புறமும் வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது மாதிரி ரெடிமேடாக கிடைக்கிற பூரி எடுத்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட்டான பிறகு பூரியை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஹீட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் கருகுன மாதிரி அதோட கலர் சேஞ்ச் ஆகிடுங்க. நல்லா லோ ஃப்ளேமில் இருக்கும்போது தான் அது உப்பி வர்றதுக்கும் அதே நேரத்தில் கரெக்டாக ஃப்ரை ஆகி அந்த கலர் வர்றதுக்கும் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து ஆயில் என்ன ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மாற்றிக்கோங்க. இதே மாதிரி நம்ம எடுத்துருக்க பூரி எல்லாத்தையுமே 4 5 கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணால் தான் அந்த ஆயிலில் வந்து கரெக்டாக வந்து நமக்கு அது உப்பி கரெக்டாக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எடுத்திருக்க பூரி எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட பூரியும் ரெடி ஆயாச்சு.
அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட பூரி மசாலா எல்லாமே ரெடி. நெக்ஸ்ட்டு வந்து இவங்களை எப்படி கலந்து எப்படி சாப்பிட்லான்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு பிளேட்டில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பூரியில் ஒரு 10 இதை சேர்த்து நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா வந்து மேலே ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இவங்க மேலே கொஞ்சமாக பொரி தூவிக்கோங்க. மிக்சர் இருந்தால் கூட நீங்கள் இது மேலே தூவிக்கலாங்க. நான் ஜஸ்ட்டு பூரி மட்டும்தான் தூவிருக்கேன். இதுக்கு மேலே ஒரு 2-3 பூரியையும் நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. அகெயின் இவங்க மேலே ஒரு 2 கரண்டி அளவுக்கு மசாலா குருமாவை சேர்த்துக்கலாங்க. இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இவங்க மேலே அப்படியே நறுக்கி வச்சுருக்க வந்து வெங்காயத்தில் கொஞ்சம், துருவி வச்சுருக்க கேரட் கொஞ்சம், கொஞ்சமாக மல்லித்தழைகளையும் தூவி விட்டிங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான அட்டகாசமான ரோட் சைடு மசால் பூரி ரெடிங்க. ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.